இன்றைக்கி சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியல்லையே வந்து பார்த்திங்கன்னா முத்து வந்து மாமா வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே அம்மா கிட்ட வந்து பேசுகிறாரு. அதெல்லாம் உண்மையெல்லாம் வந்து நிறைய வந்து உண்மையை வந்து சொல்லலை. இருந்தாலும் ரோகிணி இவரை பார்த்தோன்னே ஆயிரம் பேச்சு பேசுகிறாங்க. இன்றைக்கி என்ன ஆச்சு தெரியுமா, அப்படி இவர் யார் தெரியுமா, பரசுவோட மாமா அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. அதுக்கு ரோகிணி வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதியாக வந்து இருக்காங்க. இப்போ இவங்க வாயை திறந்து பதில் சொல்ல போகிறாங்களா இல்லையான்னு வந்து தெரியல. என்ன விஜயாவும் கத்துறாங்க, என்ன சம்மந்தியை கூட்டிகிட்டு வந்து இது பண்ணுறான்ட்டு. இவர் உங்களுக்கு சம்மந்தி இல்லைங்க, பரசுக்கு சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையெல்லாம் எப்போ சொல்கிறாங்க அதெல்லாம் அது நாளைக்கு தான் வந்து காட்ட போகிறாங்க. பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோபி வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்காக தான் இந்த வீட்டில் இருந்தார். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே மதிக்கலை. இப்போ இனியா வந்து பார்த்திங்கன்னா போலீஸார் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. இதனால் மனசு உடஞ்சி போய் இனிமேல் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைகளுக்காக தான் நான் இருந்தேன், நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. தாராளமாக போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு போகிறாரு. என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவன் வீட்டை விட்டு போக நான் விட மாட்டேன், அதனால் நானும் அவன் கூடயே போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா வந்து எவ்வளவோ சொல்கிறாங்க, முடியாது, எனக்கு என் பையன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பையன் கூடயே வந்து போகிறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா அப்போ கூட வந்து விடலை. நம்ம வந்து அவங்களுக்கு கணவரே வேண்டான்னு ஆயாச்சு, அப்புறம் எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அத்தை அத்தைன்னு இருக்காங்க தெரியல. அதுவும் அத்தை நல்லவங்க கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா உடனே போய் வந்து கூப்பிடுறாங்க, எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து வரமாட்டேன், உன் கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையன் எங்கே இருக்கானோ அங்கே தான் இருப்பேன்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை உங்களுக்கு உடம்புக்கு முடியல, நீங்கள் வந்தே ஆகணும் எங்கள் கூட சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. ஏன்னா வந்தால் எப்போ பாரு இனியாவை ஏசிக்கிட்டு இருக்காங்க, இவங்களை ஏசிக்கிட்டு இருக்காங்க. நிம்மதியாக இருக்கிறத விட்டுட்டு எதுக்காக அந்த வேண்டாத வேலை பாக்கியா பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. ஏன்னா ஈஸ்வரி வந்து நல்லவங்க கிடையாது, எப்போ பாரு வந்து ஏசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எதுக்காக இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராக்கியா வந்து நல்ல குணம் வந்து இருக்க வேண்டியதாக, ஓவராக வந்து நல்ல குணம் இருக்கக்கூடாது. இப்போ வந்து எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. வாங்க அத்தை நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. ஆனால் கோபியை விட்டுட்டு நான் வரமாட்டேன். ரெண்டு பொண்டாட்டி கட்டி போட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக இருந்த தன்னுடைய வாழ்க்கையில் கோபி தான் மண்ணள்ளி போட்டார். ராதிகாவை நம்பி இவரை டைவர்ஸ் பண்ணினா, ஆனால் அதே மாதிரி வந்து இவ வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டா ராதிகா. இப்போ என்ன செய்யணும்னு தெரியல. ஐயோ இவளும் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. இப்போ கடைசியாக பிள்ளைகளும் மதிக்கலை. இப்போ தனியாக ஆளாக வந்து உட்காந்துட்ருக்காரு. அப்போ தான் வந்து பாக்கியா சொல்கிறாங்க, அவங்க குழந்தைகள என்றைக்குமே அவர் தனியாக விட மாட்டார், அவங்க பையன் பொண்ணெல்லாம் கண்டிப்பாக பார்த்துப்பாங்க, நீங்கள் எங்கள் கூட வீட்டுக்கு வாங்க சொல்கிறாங்க. ஈஸ்வரி வீட்டுக்கு வரப்போகிறாங்களா இல்லையா? எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இது நல்ல முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தனியாக போயிட்டாங்க பாக்கியா, கோபி அவங்களும் வந்து தனியாக போயிட்டாங்க. இப்போ பாக்கியா வந்து தன் குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன நடக்க போகுதோ பார்ப்போம்.